ஓப்பன் பண்ணா.
இதுதான் சுகமா, கடவுளின் வரமா, கண்களின் கண்ணீர் தாலாட்டுமா.
ஸ்ரீவாரி மெட்டில் தான்டா, செமையாக என்ஜாய் பண்ணுவோமா? அலிப்பிரி இல்லாமல் ஸ்ரீவாரி மெட்டில் ஃபஸ்ட் டைம் ஏறுறோம்ல, பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. ஸ்ரீவாரி மெட்லு இது வரைக்கும் ஏறினதில்லை, ட்ரை பண்ணுவோமா? லாங்கே பார்த்துட்டோம், ஒரு வாட்டி ஷார்ட் அண்ட் ஸ்வீட் பார்ப்போமா? அதாவது என்னென்னா கைஸ், நம்ம அலிப்பிரி தான் ஏறலான்றது. பட் கூட்டம் ரஷ்ஷு, நம்ம போனதும் சனிக்கிழமை. ஸோ அலிப்பிரி கேட்டதுக்கு ஸ்ரீவாரி மெட்லு தான் கொடுத்துட்டாங்க. இதில் போனால் தான் டோக்கன் செல்லும்.
இங்கே தெரியுது நல்ல செங்குத்தா.
ஏண்டா இப்போ ஏறுறதே செங்குத்தாக தான்டா இருக்குது.
அதான் சொல்கிறேன், இங்கே தெரியுது நல்ல செங்குத்தா.
என்ன தெரிகிறது? ஸ்ரீவாரி மெட்டு போகலாமா? லக்கேஜ் வைக்கிறதுக்கு இவ்வளோனா அப்போ என்னடா பண்ணுறது? Hi,
Check the mic and make sure it sound right, boy.
Okay guys, Srivari Metlu இது வரைக்கும் அலிப்பிரி ஏறிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஸ்ரீவாரி ஏறுறோம். பார்ப்போம், செங்குத்து அதிகன்றாங்க. பட் ஆனால் என்ன, அலிப்பிரி தான் போக வேண்டியது ஒரு சின்ன இஷ்யூ. அலிப்பிரி தான் கேட்டது, ஸ்ரீவாரி கொடுத்துட்டாங்க. ஏன்னா கவனிக்கல அது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. செங்குத்து அதிகன்றாங்க, பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் ஏறுறோன்னு. டைம் ஏடா இப்போ?
ஏழு.
செவனு. பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் ஏறி முடிக்கிறோன்னு. இப்போ கூட்டம் அதிகமாக இருக்குல்லடா.
இது கம்மி கம்மி.
சாட்டர்டே வந்தா
இது மட்டும் என்ன சாட்டர்டே இல்லாமல் சனிக்கிழமையா?
இல்லை சா
வாயை விட்டதுக்காக இப்படியாடா டக்குன்னு பேசிடுவீங்க?
கம்மி. இது மட்டும் என்ன சாட்டர்டே இல்லாமல் சனிக்கிழமையா?
இல்லை சாட்டர்டே அதான் சாட்டர்டே வந்தால் கூட்டம் இல்லாமல் ஏடா பண்ணுறது?
ம், அடுத்த சாட்டர்டே வா, சக்கையாக தான் போவேன் வா.
அப்படியா? பார்ப்போம். நான் கஷ்டப்பட்டு பாட்டிலை கொண்டு வந்தால் பாட்டிலையே சேர்த்து எடுத்துட்டா. டேய் போகிற வழியில தண்ணி நான் என்னடா பண்ணுவேன்? தண்ணி தாக எடுக்குது, என்ன பண்ணுவாங்க? கேமராவுக்கே முடியல. கேட்குறாங்க பாரு கேள்வி, பத்து கேமராஸ்.
என்னை போட்டு பாரு, தூக்கி போட்டு மிதிக்கிறேன்.
டேய் நீ நீ இல்லாமல் எப்பட்றா? நீயும் தான்டா என் கூட வர்ற.
நான் அவங்க கூட வரேன், கேமராவில் வரமாட்டேன்.
அதான்டா. ஜெய் வீர ஆஞ்சநேயா, போயிட்டு வர ஆஞ்சநேயா. பத்துனா பத்து இல்லை, ஏழு பத்து தான் துரை பத்துன்னு மட்டும் சொல்கிறார். என்ன லக்கி
நான் ஏழு சொன்னாலும் உங்கள் காதில் கேட்கல.
பார்த்தீங்களா? மைக்கு ப்ரூஃப் கூட இருக்கு, ஆனால் அவன் ஏழுன்னு சொல்கிறது கேட்கலையா? கவனிச்சுக்கலாம் இவனை. பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் ஏறி முடிப்போம்னு தெரியல.
இந்த புத்தை பார்த்தா விநாயகர் மாதிரியே தான் இருக்குது, நல்லா இருக்குது. மலை
ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை
எப்பா வியூ நல்லா தான் இருக்குது. பார்ப்போம் அடுத்த பாயிண்ட் என்ன நடக்கும்னு. ஷார்ட்டு ஸ்வீட்டு
பார்ப்போம். இது வரைக்கும் நல்லா தான் இருந்தது. பட் இனிமே தான் செங்குத்து ஆரம்பம் மாதிரி தெரியுது. இது வரைக்கும் எத்தனை படிக்கட்டாக ஏறி இருப்போம் தெரியலையா? சரி பார்த்துட்டு சொல்கிறேங்க. சத்தியமாக ரொம்ப மூச்சு வாங்குது.
பா, ரெண்டாயிரத்தி முந்நூறு படிக்கட்டுக்கும் கற்பூரம் ஏற்றுனா எவ்வளோ கஷ்டம்டா.
அதோட குங்குமம் மஞ்சள் வைக்கிறது அதோட பரவாயில்ல.
பா, என்ன மிஞ்சி போனால் ஒரு நானூறு படிக்கட்டு ஏறி இருப்போம். அதுக்கே இந்த வேறு வருது. அவன் மலை அஞ்சு வாட்டி ஏறினா ஆறு வாட்டி ஏறினா வெள்ளங்கிரி ஏறினு ஆயிரத்தி சொல்கிறானுங்க. அப்போ அதெல்லாம் எப்படி இருக்கும்? வெள்ளங்கிரி நான் ஒரு வாட்டி ஏறினதுக்கே நொந்து நூலானேன். திருப்பதி மலை நிறைய வாட்டி ஏறி இருக்கேன். பட் இது செங்குத்து அதிகமாக இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. மணி ஏழரை கிட்ட ஆகுது. காலைலேருந்து ஒரு காஃபி கூட வாங்கி தராமல் குடும்பப்படுத்துனே வரான் இவன். கேட்டால் வயிறில் க வயிறு ஃபுல்லாகிடுச்சா மேலே நடக்க முடியாதா? டேய் மயக்கம் போட்டு வீழ்ந்துருவாண்டான்னு சொல்லியும் பார்த்துட்டேன், கேட்க மாட்டானே இவன். பச்சை தண்ணி கூட வாயில் பட விட மாட்டான். என்ன பண்ணுறது, தம்பியாக போயிட்டானே. அவன் அண்ணன் பேச்சை கேட்கறான், இங்கே தம்பி என் பேச்சை கேட்க மாட்டான். அவங்க தம்பிங்க எப்படி? டேய் இவ்வளோ நல்லா இருக்கே தண்ணி, அதில் போய் குளிக்கலாமா? இருடா. டேய் அப்படியே இது எப்படி தெரியுமா, பழைய படிக்கட்டு இருந்து அதில் அப்படி கொட்டினா எப்படி இருக்கும்? கொட்டுதுடா நல்லா தண்ணி. எல்லாரும் இதே தான் சொன்னான், செங்குத்து செங்குத்துன்னு. அதுவே தாண்டிட்டோம். இது தாண்ட மாட்டோமா? ஆடா தாண்ட மாட்டோமா? நீ தாண்டுவோமா?
போன அப்புறம் மேலே போயிட்டு இருந்தா நமக்கு இல்லையா நாட்டுக்கு வா
ஆ ஆ அடா பாவி, ஆக மொத்தம் பாசிட்டிவ்ன்றது இவன் லைஃப்லேயே இல்லை போல இருக்குது. எல்லாம் நெகட்டிவாக சொல்கிறான். கன்ஃபார்ம் போயிடுவோன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன் ஹவரில் பார்க்கலாம். சிக்ஸ் ஃபார்ட்டி ஃப்ரீ டாய்லெட்டாக பார்ப்போம். சந்தோஷ்
போலோ.
என்ன போலோ கீலோ, நீ தான் விஷயத்துக்கு வரணும். இந்த ட்ரிப்பு மறந்துடுவீங்களா மறக்க மாட்டீங்களா? என்ன நடக்குதுன்னு பார்த்தலாம். உண்மையாக செங்குத்தாக தான் இருக்குது, நடக்க முடியல. பார்ப்போம். நான் ஒன் ஹவர்னு சொன்னேன்ல, அது ஒன்றரை மணி நேரமாக ஆக்கிடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். பார்ப்போம் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்லேயே அது போய் சேருவோமான்னு. வெயிட் ஓகே வீடியோஸ். தண்ணியே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி கொஞ்சம் நிறையவே வருது. பார்க்கலாம்.
ரெண்டு நாள் மழையாச்சு.
அப்படியா?
ஆமாம்,
ஸோ இங்கே ரெண்டு நாள் மழை, வெயில் எதுவும் இல்லை, பட் தண்ணி நிறைய இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் இங்கே செங்குத்து சும்மா இல்லை.
நான் அலிபிரி கூட எவ்வளோ கஷ்டப்பட்டதில்லை கொஞ்சம். பட் ஆனால் படிக்கட்டு கம்மி தான். பட் செங்குத்து இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம்தான். எனக்கு தெரிஞ்சு இது வெள்ளையங்கிரியோட ஃபஸ்ட்டு மலை ஏறினப்ப என்ன ஃபீலிங்கோ அந்த ஃபீலிங் தான். ஏன்னா பாதி ஏறினப்பயே மூச்சு தள்ளிடுச்சு அந்தளவுக்கு. என்ன அடிக்கடி ட்ரிப்பு போகிறதில்ல, ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஃபினான்ஷியல் இஷ்யூ. என்னோடய பார்ட்னர் செட் ஆக மாட்டாங்க கைஸ். ஒரு நல்ல பார்ட்னர் செட் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தாராளமாக எங்கே வேணால் போகலாம். பட் பார்ட்னர் செட் ஆக மாட்டாங்களே. வெயிட் அ மினிட், ஏதாவது பெருசாக வாங்கித்தாடான்னு சொன்னேன். பிஸ்கெட்டு விடுங்க, ஏதாவது வாங்கி கொடுத்தானே சந்தோஷம் தான் பண்ணோம். ஏடா தம்பி, உன் ஃபேஸாக காட்டட்டா? காட்டட்டா இப்போ?
வேண்டாம்.
ம் பாருங்க எவ்வளோ தன்னடக்கமாக இருக்கான். வாரி வள்ளல் இவன். இவன் எல்லாத்தையும் தூக்கி கொடுப்பான் எல்லாருக்கும் இல்லைடா.
இலையே
ஆனால் ரொம்ப செங்குத்தாக தான்டா இருக்கு.
அதான் சொன்னேனே.
ஏண்டா? பட் வழக்கத்தை விட ரொம்ப செங்குத்தாக இருக்கே. பார்ப்போம். முக்கால்வாசி பேர் இங்கேயே உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டாரு. Thank you. அப்பா மைக் ஆனில் இருக்கா இல்லையானே தெரியலையா? ஆனில் இல்லை. ஓகே காய்ஸ், கரெக்டாக ஆயிரத்தி இரநூறு வந்தாச்சு. ஸ்கேனிங்கும் முடிஞ்சிடுச்சு. பார்ப்போம். இதுக்கப்புறமும் செங்குத்து தான் அதிகமாக இருக்குது. வேறு அவ்வளோ ஊற்றுது. பார்ப்போம். என் தம்பிக்கு கவலை இல்லை, அவன் ஜம்முன்னு போகிறான். விளாக் எடுறான்னு எடுக்க மாட்றான். பேச்சு மட்டும் வாய்த்துட்டு பேசுகிறான். ஒரு விளாக் எடுக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது? கேமராவை பிடிச்சிட்டே பின்னாடி வந்தால் போதாதா? என் தம்பி இந்த மாதிரி தான் இருக்கான். உங்கள் தம்பி எப்படி நீங்கள் கேட்டால் ஹெல்ப் பண்ணுவானா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. சூடு ஏடா, அதான் ஏடா சொல்ல போகிற? செங்குத்து தான்டா. அலிபெரி கூட அந்த மாதிரி தானே இருந்தது. படிக்கட்டு அதிகம் இல்லை. அப்போ என்ன நடக்குதுன்னு சந்தோஷ், வியூ எப்படி இருக்கு?
அப்படியும் ஃபோட்டோ எடுக்கிறது.
சந்தோஷ், என்ன இனிமே செங்குத்து தானா?
அதாவது சாவறது முடிவாயிடுச்சு. வா.
டேய் வெயிட் பண்ணுறா. விட்டுட்டு போகிறதுல நம்பர் ஒன்னாக இருக்கான்னு நினச்சேன், தப்பிச்சிட்டான். அவனை பற்றி ஏதாவது சொல்லலான்னு பார்த்தேன், தப்பிச்சிட்டான். சந்தோஷ், டைம் என்ன? One hour.
கீழேருந்து எடுக்கிறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க, தூக்கிறதுக்கு கூட தெம்பு இல்லை. நல்லா சரி, ஒன் ஹவர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது எடுத்தாச்சு. பட்டு இன்னும் எயிட் ஹண்ட்ரட் இருக்குது, முடியல. அதுக்கு காரணம் எதுனா வழக்கமான செங்குத்து இல்லையா, செம செங்குத்து, முடியல. நூறு படிக்கட்டு உட்கார மாதிரி இருக்குது. கீழேருந்து இருக்கும் போதெல்லாம் சருன்னு ஃபஸ்ட்டெல்லாம் நானூறு படிக்கட்டு சருன்னு ஏறட்டும் இல்லைடா, ஃபஸ்ட்டு நானூறு படிக்கட்டு சருன்னு ஏறட்டும். செங்குத்து அதிகமாக இருக்கிறதுனால வேறு நூறு படிக்கட்டுக்கு உட்கார வேண்டியதாக இருக்குது, முடியல. சந்தோஷ் சந்தோஷ், உன்னோட கணிப்பு படி உன்னோட கணிப்பு படி எவ்வளோ நேரத்தில் போய் சேருவோம்?
எட்டரைக்கெலாம் சேர்ந்துடும்.
எட்டரைக்கு. பார்த்தீங்களா, மணி இப்போயே எட்டு. இன்னும் அரை மணி நேரத்தில் எட்நூறு படிக்கட்டு இரநூறு வச்சுக்கிறான். அதுவும் என்ன வச்சு பண்ணுறான் பார்த்தியா? நீ வேறு லெவல் தான். செஞ்சுட்டு கவலைப்படாதடா. Santhosh Santhosh, okay Santhosh, what is the time now?
எட்டு இருபது.
Eight twenty. டே வியூ கவர் ஆக மாட்டேங்குதுடா. இப்போ கவர் ஆகுதுடா, ஆனால் ஃபேஸ் கவர் ஆகலடா. இதைத்தான் கல்ல கண்ணு நாயக்கண்ணு, சாரி சொல்லக்கூடாது. செம. Santhosh, thousand nine hundred it's over
Yes, more or less I think so.
more or less. இன்னும் எத்தனை இருக்குது மேக்ஸிமம்?
பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஓகே, அவன் பார்த்துட்டு சொல்கிறேன்றான், பார்ப்போம் பார்த்துட்டு சொல்கிறானா இல்லையான்னு. மறக்காமல் சொல்லிவிடு. ஓகே கைஸ், இப்போ எதுக்கு வந்துட்டோன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு முடிகிற stage. Santhosh, what is the time? இன்னும் மேக்ஸிமம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் போய் சேர்ந்துருவோம். சேர்ந்துருவோம்லடா மக்களே, வந்து சேர்ந்துட்டோம். எவ்வளோ நேரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு. மிஸ்ஸஸ் என் பிரதர், எவ்வளோ நேரம் ஆச்சு?
மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் தோராயமாக. ஏழு மணிக்கு ஏற ஆரம்பிச்சு எட்டரை, எட்டு நாற்பது.
டைம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ போய் லாக்கர் ரூம் போயிட்டு கொஞ்சம் மற்ற வேலைகளை முடிச்சுட்டு கிளம்ப கரெக்டாக இருக்கும். எங்கடா அவன்? ஐ மீன் வீடியோவில் வரமாட்டான். ஸோ அதனால் வீடியோவில் அவனை காட்ட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஃபன்னை கொடுக்க முடியல. பட் எக்ஸ்ப்ளோரிங் இனிமேல் பண்ணுவேன்னு நம்புகிறேன். சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதை முடிஞ்சிட்டா திரும்பி ஃபுல் எக்ஸ்ப்ளோரில் இறங்க வேண்டியது தான். பார்ப்போம். ஹலோ கைஸ், கரெக்டாக லக்கேஜ் கவுண்டரானே வந்தாச்சு. இன்னும் எவ்வளோ நேரம் எடுக்குன்னு தெரில. லக்கேஜ் வாங்கிட்டேன், லாக்கர் ரூம் போயிட்டு அடுத்த வ்ளாக் ஸ்டார்ட் பண்ணுவோம். பாய். சாரிடா, ஃப்ரீ பஸ்ஸுக்கு வெயிட்டிங்கு. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஆட்டோக்கு எவ்வளோடா கேட்குறாங்க?
கேட்பான், நானூறுபாய் கேட்பான்.
ஃபோர் ஹண்ட்ரட்லாம் ரொம்ப ஜாஸ்தி, அவ்வளோ கேட்க மாட்டாங்க. ஒரு மெம்பருக்கு ஒரு ஹண்ட்ரட் கேட்பாங்க. ஆனால் அது கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் எனக்கு இல்லை. ஏன்னா பட்ஜெட்டை லிமிட்டாக செலவு பண்ணுறதுக்கு தான் இப்போதைக்கு நான் வந்திருக்கேன். பட் நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னு. வானம் அங்கே போகிறோம் நாமும், இங்கே வந்தது திருப்பதி மலை சாமியை பக்கம் தான். அம்மா மண்டையில் போடலையா? அப்பா நடந்து வந்ததுக்கு டோக்கனும் கிடச்சிது. உள்ள என்ட்ரி நுழைஞ்சிட்ருக்காங்க. பார்ப்போம் என்னபடி.
டோக்கன் கையில் வச்சு டோக்கனை கண்டிப்பாக கேட்பான்.
ஆ டோக்கன் பார்த்துக்கலாம். நம்ம என் தம்பிக்கிட்ட கொஞ்சம் டோக்கன் இருக்குது, இந்த ரூட்டு தான் போகிறாங்கடான்னு. உள்ளே சுற்றி சுற்றி நடக்க விடுறாங்க. இங்கெல்லாம் கூட்டம் தெரியாது. குடோன்குள்ளே போட்டால் தான் நமக்கு அடுத்த ஃபீலிங்கு. ஏடா சொல்கிற? அந்த டைம் ஃபோன் கையில் இருக்காது, வெளியே கொடுத்துட்டு போயிடணும். பார்ப்போம் என்ன ஆகுது எப்படி ஆகுதுன்னு. இனிமே தான் ஆரம்பமே. நம்ம ஆனால் எனக்கு லக்கு தான் போல் இருக்குது, காலியாக இருக்குது. பட் உள்ளே போகும்போது எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அங்கங்கே தண்ணியும் இருக்குது, வாஷ்ரூமும் இருக்குது. பார்ப்போம். முடிஞ்சது. என்ன ஆச்சுன்னா செல்ஃபோன் கொடுத்த இடத்துல வேறு இடம் மாற்றிட்டாங்க. ஸோ அதனால தான் சுத்தமாக என்னால் எடுக்க முடியல எந்த வீடியோவும் வெளியே வெளியே வர வீடியோஸு. பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். பார்ப்போம் ஏதாவது கண்டென்ட் வருதா. வியூஸ் ஒரு ஹண்ட்ரட் கே கொடுத்துருங்க, கொடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே காய்ஸ், இப்போ முடிஞ்சது ஃபைனல் ட்ராவல். இது முடிச்சுட்டு பஸ் மாதிரி கிளம்ப வேண்டியது தான். உன்னோட பிளான் என்னடா?
கீழே சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு இழுத்து போட்டு தூங்க வேண்டியது தான்.
டேய் நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குடா, போகலாம்.
நாளைக்கு நானே வந்து நானே ராஜாவா வீட்டில். மாஸ்.
எனக்கும் ஃபங்க்ஷன் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. பட் ஆனால் இப்போ போகிற மூடில் இல்லை. மேரேஜுக்கு டேரெக்டாக அட்டன் பண்ணிக்கிறேன். கேட்பாங்க ஏன் வரலன்னு. உடம்பு டயர்டாக இருக்குது, சீரியஸாக முடியல. பார்க்கலாம்.